Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற ராணுவ உயர் அதிகாரி கர்னல் திரு தியாகராஜன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன் மேம். எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். ஆஹ் போர்க்கால ஒத்திகை அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. ஆஹ் மாநிலங்கள்லாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அறிவிப்பு மத்திய அரசிடமிருந்து வந்திருக்கிறது. இது எதற்கான முன்னெச்சரிக்கையாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது?
அ இது ஒரு முன்னெச்சரிக்கை அப்படின்னு பார்க்கும்போது, prepare citizen for emergency scenarios அப்படின்னு நம்ம சொல்லலாம். தமிழ்ல சொல்லணும்னா, நமது மக்களை இந்த போர்க்கால அந்த நிலைக்கு தயார்படுத்துவது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எதுக்காக அப்படின்னா, முதல்ல மக்களிடம் இருக்கின்ற பயத்தை போக்குவதற்கு. இது வந்து பயத்த கொண்டு வர்றதுக்கு கிடையாது. இப்ப வந்து ஆப்போசிட்டா நடந்துட்டு இருக்கு. அ நெறைய சேனல்ஸ்ல தவறாக வந்து சித்தரிக்கப்படுகின்றது. போர்க்கால அ பயிற்சி அப்படின்னு. இது போர்க்கால பயிற்சிங்கிறது வந்து சொல்ல முடியாது. ராணுவத்துக்கு தான் போர்க்கால பயிற்சி இருக்கும். ஸோ இது வந்து அ சிவிலியன்ஸ்க்கு, சிட்டிசன்ஸ்க்கு போர்க்காலத்தில் நம்ம வந்து பாதுகாப்பது எப்படி அப்படிங்கிற அந்த மாக் ட்ரில் தான் அது. ஸோ அது வந்து நெறைய பேர் தவறாக சித்தரிக்கின்றார்கள். அ தவறா வந்து மெசேஜஸ்லாம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ மக்களிடம் இது இருக்கின்ற பதற்றத்தை குறைப்பதற்கும், போர்க்காலத்தில் நாம் என்ன என்ன வந்து மெஷர்ஸ் எடுக்கணும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும், அது மாதிரி வந்து அ ஸ்டேட் கவர்மெண்ட்ட செய்யக்கூடிய அந்த நிறைய அதுல இருக்கும். ஃபயர் சர்வீஸ் இருக்கும், போலீஸ் இருக்கும், ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும், ஸ்கூல்ஸ் இருக்கும். அது மாதிரி அவங்களுடைய அவங்க என்ன செய்யணும், பிடபிள்யூடி இருக்கும். அவங்கெல்லாம் வந்து போர்க்காலத்தில் என்னென்ன தன்னுடைய கடமைகளை எப்படி செய்ய வேண்டும், அதற்கான ஒரு ரிஹர்சல், அதற்கான வந்து ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர்ஸ் வந்து ஏற்படுத்தி, அதை எப்படி அவர்கள் வந்து ரிஹர்சல் பண்ணி அது அந்த அந்த மெக்கானிசத்தை கரெக்டான நேரத்தில் உடனடியாக ஆக்டிவேட் பண்றதுக்கு கொடுத்திருக்கிற ஒரு பயிற்சி அப்படின்னு வந்து பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் போறப்ப இந்த மாதிரியான ஒத்திகை பயிற்சி கொடுக்கப்பட்டது மக்களுக்கும். அதற்கு பிறகு இப்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப போர் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா?
இந்தியா பாகிஸ்தான் போர் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. அது வந்து நமது மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சரியான பலமான பதிலடி நாம் கொடுப்போம் சரி உரிய நேரத்தில் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அது வந்து உறுதி செய்யப்பட்டது. அதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நம்மளுடைய வரலாற்றை திருப்பி பார்க்கும் பொழுது நம்ம பல முறை, அதாவது மோர் தென் டென் டைம்ஸ் நம்ம வந்து அவங்களோடு வந்து பேச்சுவார்த்தைக்காக நிறைய முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொடங்கின இந்த தீவிரவாதத்திற்கு எப்படியாவது பேச்சுவார்த்தையில் நம்ம வந்து தீர்வு காண முடியுமா அப்படின்லாம் ட்ரை பண்ணோம். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் சரியான தாக்குதலை, சரியான பதிலை கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கின்றார்கள். மக்களும் அதை எதிர்பார்க்கின்றார்கள் பார்க்கலாம்.
இப்போ என்னென்ன நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்திருக்கிறது இந்த ஒத்திகை அதை தாண்டி?
இந்த ஒத்திகையை தாண்டி நம்ம பார்த்தோன்னா நம்மளுடைய கேபினெட் செக்யூரிட்டி மீட்டிங் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்தோன்னா நம்மளுடைய ஃபினான்ஸுடைய மீட்டிங் வந்து நடந்தது. கேபினெட் ஃபினான்ஸை பற்றி மீட்டிங் வந்து நடந்தது. கேபினெட்டினுடைய முக்கியமான பல மீட்டிங்ஸ் வந்து முப்படை தளபதிகளோடும் நடந்து வந்தது நம்மால் பார்க்க முடிந்தது. பல முறை நடந்தது. தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை, அதுக்கப்புறம் வந்து சிடிஎஸ் அவர்களோடு இது, அப்புறம் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரோடு இது, அது மாதிரி பல தரப்பட்ட அவருடைய மீட்டிங்ஸ் வந்து நம்மால் நடந்தது வந்து நம்மால் பார்க்க முடியும். பார்டர்ஸில் நம்மளுடைய ஃபோர்ஸை டிப்ளாய்மெண்ட் பண்ணுறது, எங்கெங்கே பாகிஸ்தான் வந்து டிப்ளாய்மெண்ட் பண்ணிருக்காங்களோ அங்கே நம்மளுடைய ஃபோர்ஸ் அதுக்கு ஈக்குவலாக அதுக்கு பதிலடி தரக்கூடிய வகையில் நாம் டிப்ளாய்மெண்ட் பண்ணுறது, எங்கெங்கே நம்மளை தாக்குவதற்கான வழிகள் இருக்கின்றதோ அங்கே வந்து டிப்ளாய்மெண்ட் பண்ணுறது, நமது இராணுவத்தை, நம்மளுடைய த நம்மளுடைய வந்து விமானப்படை அதற்கு வந்து சப்போர்ட் ரோலில் அவங்கள வந்து கொண்டு வருது. அது மாதிரி கப்பற்படையை வந்து பிளாக்கேட் பண்ணி வச்சிருக்கிறது. அது மாதிரி எல்லா வேலையும் வந்து முப்படைகளும் வந்து செஞ்சுருக்காங்க. பயிற்சியெல்லாம் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு கப்பல் விமானப்படை ஒரு இதே வந்து பயிற்சியை தனி பயிற்சியை வந்து பண்ணியிருந்தாங்க. ஆக்ரமன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்ரமன் அப்படிங்கிறது வந்து தாக்குதல் அப்படின்னு பேர். ஸோ ஆக்ரமன்ட்டு பயிற்சி பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி வந்து கப்பற்படை தனி பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏழாம் தேதி வரைக்கும் அவருடைய பயிற்சி சென்று கொண்டிருக்கின்றது. அது மாதிரி பல இடங்கள்ல வந்து அவங்களுடைய எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். போருக்கு முன்னாடி ரிஹர்ஸ் பண்றது, எப்படி நம்ம வந்து ரிஹர்ஸ் பண்றோமோ அது மாதிரி அவங்க போர் பயிற்சி அதில் அவங்க வந்து ஈடுபட்டிருக்கிறத பார்க்க முடிகின்றது. அதனால் ஆப்ரேஷனல் ரெடினஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து போருக்கான தயார் நிலையில் இந்திய இராணுவம் இருக்கின்றது அப்படின்னு பார்க்கலாம்.
முதல் அட்டாக் அப்படிங்கறதெல்லாம் எப்படி பிளான் பண்ணுவீங்க சார்? உங்களுக்கு அதுல அனுபவம் இருக்கிறதுனால நான் கேக்குறேன். ஏன்னா எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு நம்ம மக்களுக்கு போர் அப்படின்னா இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு இது புதுசுதான். அப்படி இருக்கும்போது எப்படி முதல் அட்டாக் இருக்கும், எப்படி அவங்க வந்து பிளான் பண்றாங்க?
அட்டாக்கை பொறுத்தவரை நம்ம வந்து நம்ம ம மனதில் இருக்கிறது முதல்ல கொண்டு வந்தால் ஈஸியாக ரீகலெக்ட் பண்ணிக்கலாம் நேயர்கள்லாம். ஒன்று வந்து நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம். அதாவது ரெண்டு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்குள்ளே போய் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் போய் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை கேம்பை வந்து அட்டாக் பண்ணி அவர்களை அழித்து விட்டு திரும்பி வந்தார்கள் ராணுவ வீரர்கள். அது வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவோம். ரைடு அப்படின்னு சொல்லுவோம். போயிட்டு ஒரு பேரா எஸ்எஃப் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இருக்கிறவங்க வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு அட்டாக் பண்ணிட்டு திரும்பி வருது. இன்னொன்று வந்து பாலக்கோட் ஸ்ட்ரைக் வந்து நமக்கு தெரியும். நமது வந்து போர் விமானங்கள் வந்து உள்ளூர், அதாவது வந்து மிக இந்த பாகிஸ்தானுக்குள்ள மிக அதிகமாக ஊடுருவி அங்கே இருக்கக்கூடிய பாலக்கோட்டில் இருந்த அந்த லஷ்கர் இ தொய்பானுடைய அந்த தீவிரவாத கும்பலினுடைய அங்கே இருந்த அந்த பயிற்சி மையத்தை வந்து தாக்கினது நமக்கு தெரியும். ஸோ இது ரெண்டு தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம், விட்னஸ் பண்ணியிருக்கோம். மூணாவது நம்ம என்ன விட்னஸ் பண்ணியிருக்கோம்னா கார்கில். ஸோ கார்கில்ல நம்ம வந்து எல்லையை தாண்டாமல் நம்ம வந்து போரிட்டோம். இப்போ எதுக்கு இந்த மூணு விஷயம் சொன்னேன்னா, இப்போ என்ன நடக்க போகிறதுங்கிறத அவங்க மைண்ட் மேப்பிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது என்னுடைய ஆஸ் அ டிஃபென்ஸ் அனலிஸ்ட் ஒரு இருபத்தெட்டு வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை என்னுடைய அந்த கடந்த அந்த ஜேர்னி அப்படின்னு பார்க்கலாம். அந் அந்த பயணத்தில் நான் பெற்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு என்னால் என்ன பார்க்க முடியும்னா, நிச்சயமாக தரைப்படை, விமானப்படை அல்லது கப்பற்படை ஏதாவது ஒன்று மட்டும் வச்சு தாக்காம இரண்டு ஆர் அதற்கு மேற்பட்டது, அதாவது தரைப்படை, விமானப்படை சேர்ந்து தாக்குறது, இல்லை தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை மூன்றும் சேர்ந்து தாக்குவது, அது மாதிரி ஏதாவது அவங்க பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளான் பண்ணி எந்த இடத்துல எப்படி தாக்கணும், எந்த அளவுக்கு தாக்கணும், அந்த எந்த நேரத்தில் தாக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர்கள் அது வந்து டாப் சீக்ரெட்டாக வச்சுப்பாங்க. அதுபடி வந்து அவர்கள் தாக்குவார்கள்.
சரி, அதே சமயம் சார், இப்ப பாகிஸ்தான்ல இருந்து ஏவுகணை சோதனை கூட நடத்தியிருக்கிறாங்க. இப்ப அவங்க தரப்புல இருந்து எந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்த வாய்ப்புகள் இருக்கு? இன்னொன்னு நம்ம சொல்லணும், அங்க ரயில்வே அமைச்சர் அவர் இந்த பஹல்காம் தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறம் அவர் பேசினது நூற்று முப்பது குண்டுகள் எங்கள்கிட்ட அணு ஆயுத குண்டுகள், அது இந்தியாவுக்காகவே வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு.
அவர் அவங்க பேசலாம். அதாவது வந்து நம்மளுடைய பாஸ்ட்டை வந்து திரும்பி பார்க்கணும். அவர்களிடம் வந்து அணு ஆயுதம் வந்து இன்னைக்கு மட்டும் வரல. அதாவது நம்ம ஊர்ல ஒரு சின்ன பையனை எவனா போய் மிரட்டினா அவன் அழுதுட்டு சொல்லுவான், ஏய் இரு எங்க அம்மா கிட்ட போய் சொல்றேன், இரு எங்க அப்பா கிட்ட போய் சொல்றேன் அப்படின்னு. அது மாதிரி அவங்க என்கிட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னு அவங்க வந்து காமிக்கிறாங்க, பேசுறாங்க. அவருடைய நிலையை கண்டு மிகவும் வருத்தம் அடைகின்றேன். ரொம்ப பரிதாபமா இருக்கு அவங்க நிலைமை பார்க்குறப்ப. எந்த ஒரு கண்ட்ரியும் வந்து என்கிட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கு, நீ என்கிட்ட வந்தா நான் அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்ககிட்ட டிட்டரன்ஸ் இல்லை, அவங்ககிட்ட வலிமை இல்லை, இராணுவம் போரிடக்கூடிய நிலை இல்லை. நீ வா நம்ம மோதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் அது. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு இரண்டு நாடுகள் வந்து போரிடுகின்றதுன்னா அவர்கள் வந்து எஸ்கலே அந்த எஸ்கலேஷன் லேடர்ன்னு இருக்கு. ஒவ்வொரு லேடர் எஸ்கலேட் ஆகி ரொம்ப டாப்ல லாஸ்ட்ல தான் வந்து நியூக்ளியர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ரஷ்யாவை எடுத்துங்க. ரஷ்யா உக்ரைன் போர் கொண்ட முடிவுக்கு கொண்டு வரணும், ரஷ்யாவை யூஸ் பண்ணிருக்கலாமே நியூக்ளியரை. ஸோ அந்த நியூக்ளியர் வெப்பனை வந்து அவங்க வந்து உடனடியாலாம் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதனுடைய அதனுடைய வந்து பின்விளைவுகள் மிக மோசமாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க சொல்றாங்க என்னட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கின்றது, ஓகே ஃபைன், ஃபயர் பண்றாங்க. எந்த இடத்துல அணு ஆயுதம் வச்சிருக்காங்கன்னு இந்தியாவிற்கு தெரியும். அதுக்கு ஆன்டி மிசைல்ஸ் நம்ம சிஸ்டம் நம்ம கிட்ட இருக்கு. நம்மள்ட்ட வந்து ரஷ்யாவிடம் இருந்து வாங்கிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து நம்ம கிட்ட இருக்கின்றது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து வெல் வந்து அக்யூரேட்டா வந்து அழிக்கக்கூடியது. அவங்க மிசைல் வந்து லான்ச் பண்ணி ஃபயர் பண்ற சமயத்திலே அதே இடத்துல போய் அதை அழிச்சிடும். ஸோ அவருடைய இடத்துலயே அவருடைய அணு ஆயுதங்களை அழிக்கக்கூடிய அந்த கேப்பபிலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. அவ்வளோ பெரிய கேப்பபிலிட்டிஸ் வந்து அவங்கள்ட்ட இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ரெண்டாவது நம்மளுடைய ரெடார் சிஸ்டம், நம்மளுடைய வந்து ஏடின்னு சொல்லுவோம், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். வானத்திலேயே அதை வந்து அழிக்கக்கூடியது. அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்லாம் நம்மள்ட்ட ரொம்ப அக்யூரேட்டாக ரொம்ப அட்வான்ஸ்டான டெக்னாலஜிஸ் நம்ம கிட்ட இருக்கு. நிறைய இஸ்ரேலுடைய எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, ரெடார்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, ஆன்டி மிசைல் எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, அது ஷிப்ல இருக்கு, ஏர்ல இருக்கு, அது மாதிரி தரையில இருக்கு. பலதரப்பட்ட இடத்துல இருந்து நம்மால வந்து அதை வந்து தாக்கி அழிக்க முடியும். ஆகையால் அவர்கள் வந்து என்னட்ட அணு ஆயுதம் இருக்கு, இவ்வளவு இருக்கு, நாங்க வந்து உங்களை தாக்குவோம் அப்படின்னு சொல்றது அவர்களுடைய இயலாமையை காமிக்கின்றது. நிச்சயமாக அதற்கு அவர்கள் வந்து முயற்சி செய்ய மாட்டார்கள். அப்படி அவர்கள் ஏதாவது முயற்சி செஞ்சாங்கன்னா அது இந்தியாவிற்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக இருக்கும். நிச்சயமாக இந்தியா வந்து பாகிஸ்தானை அந்த மேப்லேருந்து எடுத்துருவாங்க. ஏன்னா வேற வழி கிடையாது இந்தியாவிற்கு. போர் என்று வந்து விட்டால் எதையும் பார்க்க முடியாது. தன் நாடு, தன் மக்கள், தன்னுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு, அதனுடைய முன்னேற்றம், அதை தாண்டி எதுவும் வந்து பார்க்க முடியாது. எந்த ஒரு நாடும் பார்க்க முடியாது. ஸோ அது வந்து மிகப்பெரிய டிசாஸ்டர் வந்து பாகிஸ்தானுக்கு கொண்டு கொடுக்குங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கும்.
ஆனா நம்ம அப்படி குறைத்து மதிப்பிட முடியுமா பாகிஸ்தான? அதோட சக்தி அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னணியில உலக நாடுகள் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல. இப்ப சீனா கூட பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்து வரலாம். ஜியோ பாலிடிக்ஸ் தானே இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது.
நல்ல கேள்வி கேட்குறீங்க. It's a very fantastic. Geo politics பெரிய லெவலில் இந்த கேள்விகள் இருந்தாலும் சிம்பிளாக மக்களுக்கு வந்து புரிகிற வழியில் நான் வந்து சொல்கிறேன். ஒரு சீனாவை வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அதாவது வந்து முன்னாடி என்ன நடந்தோ அதான் வந்து வழி வழியாக நடந்துட்டு வரும், புதுசாக எதுவும் நடக்காது இல்லையா? So nineteen sixty five war, nineteen seventy one war, அதுக்கப்புறம் கார்கில் வார், ஒரு மூணு வந்து ரீசெண்டான மூணு வார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுலேருந்து சிக்ஸ்டீஸ் கிட்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு செவன்டிஸ் கிட்ஸு ப்ளஸ் வந்து டூ தௌசண்ட் அதான் நைன்டீன் நைன்டிஸ் கிட்ஸ் வரைக்கும் அவங்க எல்லாரும் வந்து பார்த்துருப்பாங்க, அந்த இது ஃபுல்லாக பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்க இந்த விஷயத்தை பார்க்கும்பொழுது அந்த மூணு போர்லையுமே இந்த சைனா என்ன பண்ணுது? இந்தியா மீது தாக்குதல் செய்ததா? இல்லை அவருடைய போர்க்கப்பலை அனுப்பியதா? அவருடைய தளவாடங்களை அனுப்பியதா? அவர்களுடைய இராணுவத்தை அனுப்பியதா? அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒன்லி அறிக்கை மட்டும் கொடுப்பாங்க, மிகப்பெரிய கண்டனம், எச்சரிக்கை இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் ஆக்ஷன்ல இறங்க மாட்டாங்க. அதான் வந்து வரலாறு கூறுகின்றது. இப்போ நீங்க இன்னி இருக்கக்கூடிய சீனாவுடைய நிலை என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய சீனாவின் நிலை, அவங்களுடைய பொருளாதாரம் வந்து சரிஞ்சிட்டு போயிட்டு இருக்கு. அவங்க டிமாண்ட்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு. நிறைய பிரச்சனைகள் வந்து உலக நாடுகளோட அவருக்கு இருக்கு. ஈஸ்ட் ஃப்ரண்ட்ல வந்து அவங்களுக்கு தைவான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில இருக்கு. யூஎஸ் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கு. அதை தவிர வந்து அவங்களுடைய சவுத் சைனா கடல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்து சைனா வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. அந்த இடத்துல Japan, U S navy, Japan, Australia அவங்கெல்லாம் வந்து அந்த இடத்த வந்து உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு அவங்க வந்து டாமினேஷன், தேவையில்லாத டாமினேஷன் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. Unlawful type of domination. So எல்லாருமே அது மேலே வந்து ஏவி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல if suppose அவங்க இந்தியா மீது போர் எடுத்தால் அந்த இடத்துல வந்து யூஎஸ் அந்த தைவான் சைடு ஸ்ட்ரைட்ல வந்து போயிட்டு யூஎஸ் உடைய கப்பலோ, ஜப்பானுடையதோ, ஆஸ்திரேலியாவுடைய படைகளோ, முப்படைகள் அந்த மூணு படைகளும் போய் அங்க போய் வந்து அட்டாக் பண்ணி தைவானுக்கு பெரிய சப்போர்ட்டா வந்து போய் முடியும். அது தைவான் அவங்களுடைய கையை விட்டே போகக்கூடிய நிலை வந்து ஏற்படும். தன்னுடைய கண்ட்ரோல்லேருந்து அவங்க வெளில சுத்தமாக வெளில போகக்கூடிய நிலைமை ஏற்படும். அதே மாதிரி சவுத் சைனா சீயும் வந்து அவர்கள் வந்து இழக்கக்கூடிய, கடலையும் இழக்கக்கூடிய, அந்த டாமினன்ஸ் இழக்கக்கூடிய நிலை வந்து அவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா ஒரே சமயத்துல வந்து அமெரிக்கா, அதுக்கப்புறம் ஜப்பான், ஆஸ்திரேலியா அந்த நாடுகளுடையும் அவங்க வந்து சண்டை போட்டுட்டு, ஒரு சைடு வந்து வெஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய லடாக், அப்புறம் வந்து கல்வான் வேலி, பாங்காக், அப்புறம் வந்து இது பாங்காக் டாஸ், அப்புறம் வந்து அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய தவாங், அந்த இடத்துல இதனுடைய ட்ரூப்ஸ் அனுப்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தானுக்கும் அனுப்பிச்சிட்டு, அது மாதிரி அவங்களால வந்து மூணு ஃப்ரண்டெல்லாம் அவங்களால சண்டை போட முடியுமா அப்படின்னா சண்டை போட மாட்டாங்க. அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு பெரிய தகுதியும் கிடையாது. அவருடைய இராணுவம் வந்து பல அதிகமான வெப்பன்ஸ் இருக்கலாம், அவங்கள்ட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கலாம், அவங்கள்ட்ட மிசைல்ஸ் இருக்கலாம், போர் கப்பல்கள் இருக்கலாம், அது மாதிரி வந்து போர் விமானங்கள் அதிகமாக இந்தியாவை விட இருக்கலாம். ஆனால் இந்திய இராணுவ வீரர்களை விட மிக உயர்ந்த வீரம் கொண்ட ஒரு தொழில்நுட்பம் கொண்ட ஒரு போரில் மிக திறமை வாய்ந்த வீரர்கள் வந்து சீனாவிடம் கிடையாது. நிச்சயமாக சீனா வந்து இதுல வந்து இறங்குவதற்கு, நேரடியாக இறங்குவதற்கு வாய்ப்பே கிடையாது. மறைமுகமாக வெப்பன் கொடுக்கறது, அது மாதிரி வந்து அவங்களுக்கு டெக்னாலஜிக்கல் சப்போர்ட் கொடுக்கறது, அது மாதிரி சைபர் சப்போர்ட் கொடுக்கறது, அது மாதிரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
இப்ப நீங்க கடந்த வரலாறு சொன்னீங்க. அப்ப இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் இப்ப இந்தியா வளர்ச்சியடைந்த இந்தியா, ஆஹ் பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொல்ற மாதிரி, அப்ப இப்ப இருக்கக்கூடியதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப சைனா மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு உதவுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு ராஜதந்திர ரீதியிலாக யோசிக்கிறதுனாலதான் இப்போ ஜப்பான், ரஷ்யா இவர்களுக்கான பிரதிநிதிகளை ஆஹ் மத்திய அரசு சந்திக்கிறதோ அவங்களுக்கான விளக்கங்களை கொடுக்கிறதோ நடைபெறுகிறதா?
இல்ல, அதாவது வந்து டிப்ளமேட்டிக் ஒரு போருக்கு செல்லும் பொழுது சில காரணிகள் தேவை. அது இருந்தால் தான் போர் வந்து தொடுக்க முடியும். எந்த ஒரு நாடாக இருந்தாலும் முதல்ல அவங்களுடைய பொருளாதாரம் சரியா இருக்கணும். போரை சந்திக்கக்கூடிய அளவுக்கு பொருள் பொருளாதாரம் இருக்கணும். இராணுவம் வந்து ஒரு வலிமை வாய்ந்த இராணுவமாக இருக்கணும். தளவாடங்கள் இருக்க வேண்டும். போருக்கான உபகரணங்கள் இருக்க வேண்டும். அவங்கள்ட்ட வந்து அந்த ஆயுதங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அதை தாண்டி நாம் பார்க்கும்பொழுது டிப்ளமசி, டிப்ளமசின்னா மற்ற நாடுகளோடு உறவு, சப்போர்ட், அது வந்து பார்க்கலாம். ஸோ அந்த நீங்க சொன்ன அந்த டிப்ளமசி வந்து ரொம்ப முக்கியமானது. அது சீனாக்காக நம்ம மற்ற நாடுகளுக்கு போல, டே ஒன்லேயே நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். சீனா தன்னுடைய அறிக்கை விடுவதற்கு முன்பே மற்ற நாடுகளை நாம் வந்து அங்க இருக்கக்கூடிய அம்பாசிடர்ஸ் எல்லாம் நம்ம வந்து கூப்பிட்டு அவர்களோடு நம்மளுடைய நிலையை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். எதனால நம்ம வந்து போருக்கு தொடுக்க போறோம், என்ன நடந்திருக்கு, என்ன ஏது அப்படிங்கிறத வந்து already we briefed other nations. And நம்மளுடைய வெளியுறவுத்துறையும் பிரதம மந்திரியும் அவரும் நிறைய பேரோட பேசியிருக்காரு, உலக தலைவர்களோடு பேசியிருக்கின்றார். அவர்களும் வந்து பேசியிருக்காரு. ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய அ புட்டின் அவர்கள் டைரக்டாவே வந்து நமது பிரதமரோட பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட், மிகப்பெரிய ஒரு விஷயம் பார்க்கலாம். சைனா வந்து கண்டி அன்கண்டிஷனல் சப்போர்ட் வந்து சாரி ஜப்பான் வந்து கன் கண்டிஷனல் அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுக்க தயாராக இருப்பார்கள். அது மாதிரி பார்த்தோன்னா இஸ்ரேல் வந்து அன்கண்டிஷனல் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. டெக்னாலஜி அண்ட் அதர் எக்யூப்மெண்ட்ஸ் அதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம will get a maximum support from that important countries like U S and all.
Okay sir, இப்போ நம்ம அந்த போர்க்கால ஒத்திகை பத்தி பேசிட்டு இருந்தோம். அப்ப எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி இப்ப ஏற்கனவே ராஜஸ்தான், பஞ்சாப், குஜராத் எல்லைகள்ல இந்த ஒத்திகை எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. அப்ப அங்க மக்கள்லாம் என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, நாளைக்கு நடக்கக்கூடிய ஒத்திகையிலே என்னென்ன மாதிரி பயிற்சிகள்லாம் மக்களுக்கு கொடுக்கப்படும் சார்?
இப்பொழுதைக்கு வந்து நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. எதற்காக சொல்றேன்னா, லிமிட்டட் வார் தான் நம்ம வந்து பண்ண போறோம். ஒரு முழுமையான ஒரு கன்வென்ஷனல் வார் எடுத்த உடனே கொண்டு போக போறதில்ல. லிமிட்டட் வார்ல வந்து அவ்வளோ பெரிய எஃபெக்ட் வந்து தமிழ்நாடுக்கு வந்து வராது. நிச்சயமாக நமது இராணுவ வீரர்கள் வந்து எல்லையை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் போரிடுவார்கள். அவர்களுடைய வீரம் வந்து பறைசாற்றப்படும். இந்தியாவில் இருக்கிற அனைத்து பார்டர்லையும் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் இருக்க வீரர்கள் இருக்காங்க. ஸோ அந்த பார்டர் ஏரியாஸில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்ஸ், அந்த வில்லேஜஸ்க்கு தான் வந்து இமீடியட் எஃபெக்ட் அப்படிங்கிறது வரும். அந்த எஸ்கலேஷன் லேடர் வந்து if cross ஆகி அது அதிகமாச்சுன்னா நிச்சயமாக தமிழ்நாடுக்கும் அதோடைய அது அதனுடைய ஒரு பேக் ஃபயர்னு சொல்லுவோம், அது வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மிகவும் குறைவு தான் அது. அது வந்து இப்பயே வந்து கணக்கிட முடியாது. போரை பொறுத்தவரை என்று தொடங்குவது அப்படிங்கிறது தான் நம்ம கையில இருக்கு. அது என்று முடியுங்கிறது யார் கையிலையும் கிடையாது. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற பொருளாதாரத்தை பொறுத்தவரை, இருக்கின்ற அவருடைய தலைமையை பொறுத்தவரை, இப்பொழுது இருக்கின்ற அவர்களுடைய டிப்ளமசியை பொறுத்தவரை, அவர்களால் ஒரு ஆக்சுவலாக வந்து ஒரு அஞ்சு நாள் மேலே ஃபுல் ஃபிளெஜ்டு வார் பண்ண முடியாது. ஒரு லிமிட்டெட் வார் வந்து அவங்களால ஒரு பதினஞ்சு நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம் வரைக்கும் பண்ண முடியும். ஆனால் ஃபுல் ஃபிளெஜ்டு வார் அப்படிங்கிறது வந்து ஒரு வாரம் கூட அவர்களால் செய்ய முடியாது. ஒரு அப்ராக்சிமேட் என்னுடைய கணிப்புப்படி இந்த போர் என்பது ஒரு ஒரு மாதமோ இல்லை இரண்டு மாதத்துக்குள்ளேயோ முடிஞ்சிரும். இல்லை ஒரு வாரத்திலேருந்து ஆரம்பிச்சு இரண்டு மாதத்திற்குள் முடிந்துவிடும். நான் அவர்களே வந்து போர் செய்கிற முறை இதுல இல்லை. பாகிஸ்தான் வந்து ஒவ்வொரு இடமா ஓடிக்கிட்டு இருக்காங்க. யூஎனுக்கு போறாங்க, யூஎஸ் போறாங்க, ரஷ்யா போறாங்க, ஒவ்வொரு கண்ட்ரியா போறாங்க, சீனா போறாங்க. அவர் எல்லாருடைய உதவியும் கேட்கறாங்க, போரை நிறுத்துங்க, போரை நிறுத்துங்க, போரை நிறுத்துங்க. தெரியும் போர் வந்தால் அவருடைய நாடு மூன்றாக உடைந்து விடும் அப்படின்னு. ஸோ அவர்கள் கை காலில் விழுந்து எப்படியாவது போரை நிறுத்தணும்னு இருக்காங்க. அப்படி ஏதாவது ரிட்டாலியேஷன் வந்தது அப்படின்னு அவங்கள்ட்ட இருந்து வந்ததுன்னா அதுவும் லிமிட்டடான ஒரு ரிட்டாலியேஷனாக இருக்கும் தான் என்னுடைய கணிப்பாக இருக்கும்.
இது உடனே ஏதாவது நடக்குமா சார், இல்ல இதுக்கும் ஒரு இப்ப அந்த ஒத்திகை எல்லாம் முடிஞ்சு ஒரு கால அவகாசம் இருக்குமா?
போரை பொறுத்தவரை வந்து இது இராணுவ ரகசியம், டாப் சீக்ரெட் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னுடைய கணிப்புப்படி ஏழு இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் வாய்ப்பு வந்து கிடையாது. அதாவது நாளை இரவு பன்னெண்டு மணி வரை வாய்ப்பு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து எனி டைம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு வரலாம், இல்ல ரெண்டு மாசம் கழிச்சு வரலாம், இல்ல எயித்து மார்னிங் கூட அட்டாக் ஸ்டார்ட் ஆகலாம். ஆனால் ஏழு வரை அதற்கான வாய்ப்பு வந்து கிடையாது. நாளை இரவு பன்னெண்டு மணி வரை வாய்ப்புகள் கிடையாது.
நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட நகர்வுகளை. நன்றி.
நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.